வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள தள்ளிங்க பஞ்சாயத்து மண் ரோடு பேசலிங்க ஒரு மூணு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, கிழமேக்கு நீளத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எம்டி லேண்டாக தான் வருங்க. சர்வீஸ் கிணறு எதுவுமே வராதுங்க. நம்ம தான் டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம்ங்க. இந்த பூமி சுற்று பக்கமே ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. பூமிக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து உங்களுக்கு ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க. செம்மண் பூமி, ஜல்லிமண் பூமிங்க. விவசாயத்துக்கு வந்து அருமையான பூமி, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியூர்காரர் தான் வாங்கி இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்காங்க. தென்னந்தோப்பு பண்ணியிருக்காங்க வாங்கினதுக்கப்புறம். இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி கிட்டத்தட்ட மண் ரோடு பேஸ் வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் மூணு ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. கிழமைக்கு நீளம் அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தென்னந்தோப்பெல்லாம் போட்டு உள்ள கோழி பண்ணை இது போடுற மாதிரி இருந்தாலுமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கிழமைக்கு நீளம் அதிகமாகவே இருக்குதுங்க. ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்குமே சூப்பரான லேண்டுங்க. இந்த காட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஒரு முந்நூறு அடி தான் வருங்க. அது வரைக்கும் பஞ்சாயத்து மண் ரோடுங்க. அதுக்கப்புறம் தார் ரோடு வந்துடுங்க. மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மூணே கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.